அன்பு நண்பர்களே வணக்கம். இது SSDINFOTECH. நான் உங்களுக்காக b m jawahar. உன்னால் முடியும் இந்த தொடரின் முதல் பகுதியாக உங்கள் பாதையை தேர்ந்தெடுங்கள். உங்களுடைய பாதை மிக தெளிவாக இருந்தால்தான் நீங்கள் உங்களுடைய அந்த பாதையில் முன்னேற்றம் அடைய முடியும். அந்த பாதையை தேர்ந்தெடுக்கணும்னா உங்களுடைய எண்ண ஓட்டங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். உங்களுடைய எண்ணங்கள் சீராக இருக்க வேண்டும். உங்களுடைய முன்னேற்றத்திற்கான வழிகள் என்ன அப்படிங்கிறத நீங்கள் யோசனை பண்ண வேண்டும். மனிதனுடைய மூளை மிகப்பெரிய ஒரு ஆயுதம். அந்த மூளையை சரியான முறையில் ஒருவன் பயன்படுத்தினால் மிகப்பெரிய ஒரு வெற்றி இலக்கை அவன் அடைய முடியும். அதே நேரம் சில தவறான நட்புகளாலும் சில தவறான எண்ணங்களாலும் சில தவறான பழக்க வழக்கங்களாலும் அந்த மூளையினுடைய சிந்தனை, அந்த சிந்திக்கும் திறன் மாறுபடும் பொழுது அந்த மனிதன் மிகப்பெரிய ஒரு வெற்றியை அடைவதில்லை. ஒரு குறிப்பிட்ட காலம் வரையிலும் மிகச்சிறந்த ஒரு பள்ளியின் மாணவனாக இருந்த ஒருவன், நிறைய செய்தித்தாளில் செய்திகளில் நான் படித்து கேட்டிருக்கேன். கல்லூரியில் மிகப்பெரிய ஒரு படிப்பை படித்திருப்பார், கோல்டு மெடலிஸ்டாக இருந்திருப்பார். என்னுடைய அனுபவத்தில் பார்த்த ஒரு நபர் இன்னும் இருக்கிறார். அவர் அந்த காலத்தில், நான் சொல்வது என்னுடைய நினைவு சரியாக இருக்குமானால், வருடம் 1975ஆம் ஆண்டு, அந்த காலகட்டத்திலேயே அந்த நபர் இயற்பியல் துறையில் நல்லதொரு முதல் மதிப்பெண் எடுத்த, மாநில அளவில் முதல் மதிப்பெண் எடுத்து தங்கப்பதக்கத்தை வென்ற அந்த ஒரு மாணவர் எனக்கு ஆசிரியராகவும் இருந்தார். மிகச்சிறந்த ஒரு திறமைசாலி, புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிப்பதற்கு மாணவர்களுக்கு மிகவும் ஒரு உந்து சக்தியாக இருந்த அந்த ஒரு நபர் மிக பெரிய பெரிய கல்லூரிகளிலும் இந்த நபரை கௌரவ விரிவுரையாளராக அழைத்து கௌரவித்திருக்காங்க. இவ்வளவு நல்ல ஒரு திசையில், நல்ல ஒரு பாதையில் சென்று கொண்டிருந்த அவருடைய வாழ்க்கை விதியின் காலத்தாலோ சேர்க்கையின் காலத்தாலோ திசை மாறத் தொடங்கியது. பல தவறான சில செய்கைகள், சில சூழ்நிலைகள் அவரை அந்த இடத்துல கொண்டு போய்விட்டது. என்ன விஷயங்கள் நான் அறிந்த வரையில் தேவையில்லாத பல விஷயங்களை அந்த நபர், அந்த ஆசிரியர், அதாவது எப்படி சொல்றது, ஆடம்பரத்துக்கு ஆசைப்படுறாங்க சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி தன்னுடைய தேவைக்கு மிகுதியாக கடன் வாங்கி பிறர் நம்மளை பார்க்க வேண்டும் என்பதற்காக சில தவறான விஷயங்களில் ஈடுபட்டார். சில தவறான நண்பர்கள் அதனால் இவருக்கு கிடைத்தார்கள். அதனால் அந்த நிதி சக்கரத்தில், அதாவது பண பிரச்சனையிலேயே மாட்டி மாட்டி அவங்க சொல்லுறதை இவர் கேட்கக்கூடிய அளவுக்கு போயிட்டார். இவருக்கு நல்ல ஒரு வருமானம், எனக்கு தெரிந்த வரையிலும் குறைந்தது மாதம் ஒரு 70,000 ரூபாய்க்கு மேலே அவருக்கு ஒரு வருமானம் வரக்கூடிய ஒரு நிலையில் இருந்தவர். எதனால் அப்படி மாறினார் என்றும் தெரியவில்லை. சில நட்பு வட்டாரங்களால் எல்லாத்தையும் இழந்து இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு சங்கட நிலையில் இருக்கிறார். இடைப்பட்ட சில மாதங்களுக்கு முன்பாக அந்த ஆசிரியரை நான் சந்திக்க நேர்ந்தது. என்னுடைய ஆசிரியர், நான் மிகப்பெரிய ஒரு மனதளவில் அவரை பற்றி ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம் வைத்திருந்த ஆசிரியர் என்னை கண்டவுடன் கண்ணீர் விடத் தொடங்கினார். சார் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டது தான். சில சிக்கல்களை, சூழ்நிலைகள் என்னை மாற்றிவிட்டதப்பா, அந்த தவறை நீங்களும் செய்யக்கூடாது என்று என்னிடம் அறிவுரை கூறி எனக்கு ஏற்பட்ட இழப்புக்களை உங்களுடைய நட்பு வட்டாரங்களுக்கும் சொல்லுங்கள், ஒருவரும் அது மாதிரி தவறு செய்யாதீர்கள் என்று என்னிடம் தன்னுடைய அனுபவத்தில் ஏற்பட்ட விளைவுகளை என்னிடம் பகிர்ந்து கொண்டார். ஆக ஒரு மனிதனுடைய நல்வழி பாதை சிறப்பாக இருப்பதற்கு நட்புக்கள் மிக முக்கியம். அதிகம் அளவறிந்து செய்யாத எந்த ஒரு செயலும் பல சிக்கல்களை உருவாக்கும். கவனம் தேவை என்பது எனது ஆசிரியருடைய எல்லாம் இழந்த பின் வந்த ஞானத்தை என்னிடம் வெளிப்படுத்தினார். இந்த கருத்திலிருந்து நாம் அனைவரும் உணர வேண்டிய சில உண்மைகள், யதார்த்தமான அந்த உண்மைகள் என்னவென்றால், சில தவறான நட்பு வட்டாரங்கள் மூலியமாக தன்னுடைய எண்ணங்கள், மன சிந்தனைகள் வேறு பாதையில் சென்று சில தவறான பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகி அவருக்கு இருந்த அந்த கௌரவம், அந்த மதிப்பை சீர்குலைத்து விட்டார். அவருடைய குடும்பமே இன்றைய தினம் அவரை பார்த்து கேவலமாக நினைக்கிறது. காரணம், அவருடைய எண்ண ஓட்டங்கள். மனிதனை அவருடைய எண்ணங்கள் தான் மிகப்பெரிய அளவில் ஆட்சி பண்ணுது. எண்ணங்கள் நல்ல முறையில் இருக்கும் பொழுது அவனால் எதையுமே சாதிக்க முடியும். எண்ணங்கள் சீர்படுவதற்கு அவனுடைய சூழ்நிலையும் நட்பு வட்டாரங்களும் மிக முக்கியமான ஒரு காரணமாக இருக்கிறது. சில நண்பர்களுடைய தவறான வழிகாட்டுதலால், அதாவது உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தவறான ஒரு அட்வைஸை கொடுத்துருவாங்க. உங்களாலையும் அந்த நேரங்களில் அதை புரிந்து கொள்ள முடியாது. இதுதான் விதியின் பலன், வேறு வழி இல்லை அப்படிங்கக்கூடிய அளவுக்கு உங்களை நீங்கள் அந்த இடத்துல தள்ளப்பட்டுருவீங்க. இவர் சொல்கிறத நம்ம கேட்டாதான் நம்ம செய்ய முடியும் அப்படிங்கிற அளவுக்கு கூட நீங்கள் போயிடுவீங்க. ஏன் அப்படின்னா, அந்த நண்பர்கள் மூலியமாக கிடைக்கக்கூடிய சில அற்ப சுகங்கள், அந்த நண்பர்கள் மூலியமாக கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன ஒரு சந்தோஷங்கள், அது உங்களை அவங்களுக்கு கீழே ஒரு அடிமையாக மாற்றிவிடுகிறது. இதற்கு காரணம் உங்களுடைய மனநிலை. அவங்கள்ட்ட முழு அளவில் போய் சரணாகதி, அதாவது அடிக்ட் ஆயிடுச்சு. இதனால் என்ன ஆகுது அப்படின்னா, நீங்கள் அதுலேருந்து மீண்டு வருவதற்குள்ள உங்களுடைய பாதி வாழ்க்கை போயிடுது, சமுதாயத்தில் உங்களுக்கு இருந்த பெயர்கள் கெடுது, உங்களுடைய துறையில் நீங்கள் ஒரு வல்லவராக இருந்த நீங்கள் சாதாரண ஒரு நிலைக்கு தள்ளப்படுறீங்க.
ஒரு இளைஞன் இதை ஆரம்பத்திலேயே சுதாரித்து கொண்டால் மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு வழிக்கு அவன் திரும்ப முடியும். ஆக மனித மனமும் மனித மூளையும் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு இயந்திரங்கள். அதை நாம் முன்கூட்டியே உணர்ந்து நல்வழியில் செல்ல வேண்டும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய ஒரு அன்பான ஒரு ஆலோசனையும் வேண்டுகோளும். ஒவ்வொரு தனி மனிதனும் தன்னுடைய வாழ்க்கையில தன்னுடைய துறையை முதல்ல தேர்ந்தெடுக்க வேண்டும். எந்த துறை நமக்கு சிறப்பாக இருக்கும், அதுக்கு நாம் என்ன செய்யணும், இதை முதல்ல தேர்ந்தெடுங்க. இந்த துறைகளை தேர்ந்தெடுப்பது ஒரு சவாலான ஒரு விஷயம்தான். ஏனென்றால் ஒவ்வொரு துறையிலையுமே பார்க்கும் பொழுது நமக்கு, அதாவது இந்த விட்டில் பூச்சிகள் விளக்குகளை பார்த்த உடனே அந்த கவர்ந்து இழுக்கும், அந்த விளக்கு பொறியில வந்து மாட்டிக்கும். அதுபோல இந்த துறையை தேர்ந்தெடுக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சவாலான ஒரு விஷயம். அதற்கு இறைவனுடைய அனுகிரகமும் வேண்டும். அதே போல நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நல்ல நண்பர்களுடைய ஆலோசனைகளும் கண்டிப்பாக தேவை. நட்பு ஒருவனை மிகப்பெரிய ஒரு உயரத்திலையும் வைக்கும், மிக தாழ்ந்த இடத்திற்கும் கொண்டு செல்லும். இந்த ரெண்டுமே செய்யக்கூடியது நட்பும் சகவாசமும். அது என்ன சகவாசம்? அதுலேயே உங்களுக்கு அர்த்தம் இருக்கு. வாசம் என்றால் வசிப்பது, வாசம் என்றால் நறுமணம், அது ஒரு தனி இருக்கு. வாசம் என்றால் வசிப்பது, வாசம் என்றால் நறுமணம். சகவாசம், சக என்றால் இணைவது. அது எது கூட போய் இணையுதோ அந்த வாசத்தை அடையுது. சக என்றால் சேர்க்கை. சகாக்கள் அப்படின்னு சொல்லிட்டு தமிழில் ஒரு வார்த்தை உண்டு. சகாக்கள் அப்படின்னா நண்பர்கள். அதனால தான் சகவாசம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கொடுத்தாங்க. உன்னை யார் என்று சொல்வதற்கு உன்னுடைய நண்பர்கள் யார் என்று சொல் அப்படின்னு சொல்லிட்டு சில அறிஞர்கள் சொல்லிருக்காங்க. உன்னுடைய நண்பர்கள் யார் என்று சொல், நீ யார் என்று நான் சொல்கிறேன் அப்படிங்குவாங்க. அதனால தான் நல்ல சகவாசங்கள் வேண்டும். நண்பர்கள் பல பேர் இருக்கலாம், அது தவறு இல்லை. அதனை சரியா தவறா என்று சீர்தூக்கி பார்ப்பது உங்களுடைய மனமும் உங்களுடைய புத்தியும் அதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். ஒருத்தர் சொல்றான், அப்பா இந்த போது பார், அந்த ஒரு கரண்ட் கம்பி போகுது, அதில் கையை வச்சு பாரேன் அப்படின்னு சொல்கிறான். மின்சார ஒயரில் போய் கை வச்சா என்ன ஆகும் அப்படிங்கிறத உங்களுடைய மூளை உடனடியாக சிந்தித்து உங்களுக்கு ஒரு பதிலை சொல்லுது. அவன் சொல்கிறத கேட்காத அப்படின்னு. ஏன், அதனால் என்ன விளைவுகள் வரும் அப்படிங்கிறத நாம் ஏதோ ஒரு வகையில் நாம் தெரிந்திருப்போம், சொல்ல கேட்டிருப்போம். இல்லை நமக்கே தெரியாமல் நாம் ஏதாவது ஒரு இடத்துல முன்கூட்டி நம்ம ஒரு இடத்துல கை வைத்து அதனால் ஏற்பட்ட சின்ன ஒரு அந்த எலக்ட்ரிக் ஷாக் அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணிருப்பீங்க. ஆக நம்ம உடனடியாக அந்த மின்சார ஒயரில் கை வச்சா என்ன நடக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய மூளை நமக்கு உணர்த்தும். அதனால் நண்பர்களை தேர்ந்தெடுங்கள், உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும். நல்ல நண்பர்கள் நல்ல வகையில் உங்களுக்கு நல் போதனைகளை கொடுக்கக்கூடிய நண்பர்களை தேர்ந்தெடுப்பதுதான் உங்களுக்கு சிறப்பு. அதனை உங்களுடைய மனதாலையும் அறிவாலையும் தீர்க்கமாக ஆலோசனை செய்து ஒரு முடிவு செய்ய வேண்டும். சார், நான் எப்படி சார் தெரிஞ்சுக்கிறது? அதுக்கும் சில அனுபவ அறிவுகளும் தேவைதான். வெறும் வார்த்தைகளால் மட்டும் நாம் ஒருவரை எடை போற்ற முடியாது. சில அனுபவ அறிவுகள் தேவைப்படும். அப்ப அந்த அனுபவங்கள் வாழ்க்கையை மேம்படுத்தும். ஆக உங்களுடைய வாழ்க்கை முறையின் பாதையை முதலில் தேர்ந்தெடுப்பதற்கு அனுபவங்கள் உதவி செய்யும். ஒருவன் ஒரு சாலையில் நடந்து போகிறான், ஒரு கடை வீதியில். ஒரு மிகப்பெரிய ஒரு வணிக ஒரு நிறுவனம். அந்த வணிக நிறுவனத்தை பார்த்தவன், ஆஹா, நாமளும் இது மாதிரி செய்தா என்ன, இந்த பிஸ்னஸை நாம கூட செய்யலாம்ப்பா, பெரிய ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் மாரி வச்சுருக்காங்க, பல்பொருள் அங்காடி, ஆஹா இது மாதிரி நம்ம வச்சா எப்படி இருக்கும் பார்த்துக்கிட்டு அடுத்த இடத்துக்கு கொஞ்சம் நகர்றான். அங்கே பார்த்தா மிகப்பெரிய ஒரு துணிக்கடை, கூட்டமோ நிரம்பி வழிகிறது. உடனே அவனுடைய மனதில் ஒரு எண்ணம், நாம ஏன் துணிக்கடை ஆரம்பிக்கக்கூடாது, இதை எப்படி செய்யலாமே, இவ்வளோ கூட்டத்தை இப்படி தான் நம்ம கண்ட்ரோல் பண்ணலாமே, இவன் மனதுக்குள்ளேயே வந்த எண்ணங்கள். பார்த்துக்கிட்டே அடுத்த இடத்துக்கு நகர்றான். அடுத்த இடத்துக்கு பார்த்தா மிகப்பெரிய ஒரு இனிப்பகம், ஸ்வீட் ஸ்டால், அவ்வளவு கூட்டம், மிகப்பெரிய அந்த ஊர்லேயே மிகப்பெரிய ஒரு பேர் வாங்கின அந்த ஒரு இனிப்பகமாக இருக்குது. உடனே அதில் போய் மனம் நாடுது. இப்படியாக அவன் கடை வீதியில் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு கடைகளையும் பார்த்து நாம ஏன் செய்யக்கூடாது, நாம ஏன் செய்யக்கூடாது, நாம ஏன் செய்யக்கூடாது, இப்படி சஞ்சலமான எண்ணங்களோடையே அவன் இருக்கான். செய்தும் பார்க்கறதுக்கு ஆசைப்படுறான். இதை செஞ்சது ஐயோ இது நமக்கு சரியாக வரல, இதை விட்டுடுவோம். திரும்ப அடுத்தது ஒன்று பார்த்தான்ல, அடுத்தது செஞ்சு பார்க்கறது, அதுவும் சரியில்லை, விட்டுடு. இது மாதிரியான ஒரு சஞ்சல மனநிலையோட உங்களுடைய வாழ்க்கையை தொடங்காதீங்க.
உங்களுடைய வாழ்க்கை பாதை, உங்களுடைய தொழில் பாதை என்ன என்று இறைவனால் முன்பே தீர்மானிக்கப்பட்டது. அவங்க தீர்மானிச்சிருக்கு வச்சிருக்கக்கூடிய ஒரு வழியில தான் நாம் பயணப்பட போகிறோம். அது எது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது தான் புத்திசாலித்தனம். உங்களுடைய, நான் முன்பே சொன்ன மாதிரி, உங்களுடைய மனமும் உங்களுடைய புத்தியும் அதில் விழிப்புணர்வோடு இருந்தால் உங்களால் உங்களுடைய பாதையை தீர்மானிக்க முடியும். எப்படி சார் என்னுடைய பாதையை நான் தீர்மானிப்பது? என்னுடைய வெற்றிக்கான பாதை எது அப்படிங்கிறது உங்களுடைய ஒரு முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கும். அதற்கான மிக விளக்கமான ஒரு பதிவு நம்மளுடைய அடுத்த பதிவில், அடுத்த தொடரில் உங்களுக்கு அது வந்து கிடைக்கும். ஆக முதலில் உங்களுடைய நட்புகளை தீர்மானியுங்கள். நண்பர்களால் எல்லாமும் செய்ய முடியும். அது வந்து ஒரு கூர்மையான ஒரு ஆயுதம் போல. அதை வைத்து நாம் நல்ல விதத்துக்கும் பயன்படுத்தலாம், தீய விதத்துக்கும் அதை பயன்படுத்த முடியும். ஆக நட்புக்கள் மிக முக்கியமான ஒன்று. நண்பர்களை தீர்மானியுங்கள். உங்களுடைய வெற்றி பாதைக்கான வழிகளையும் நாங்கள் சொல்கிறோம். அதை நீங்கள் பயணப்படுங்க. உங்களுடைய ஆழ் மனதின் எண்ண அலைகளை, உங்களுடைய ஆழ் மனதின் சிந்தனைகளை தூண்டுங்கள். உங்களுக்கு அங்கிருந்தே பதில் கிடைக்கும். நாங்கள் உங்களுக்கு சொல்வதெல்லாம் அதை தூண்டுவதற்கான வழிகள் என்ன அப்படிங்கிறது தான். அதை தூண்ட வேண்டிய பொறுப்பும் அதை உணர வேண்டிய பொறுப்பும் ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் உண்டு. அது ஆண் பெண் இருபாலருக்குமே சரி. ஆனால் அதை தூண்ட வேண்டியது உங்களுடைய கடமை. ஆழ் மனது சொல்லக்கூடியதை உணர வேண்டியது உங்களுடைய கடமை. பல நேரங்களில் நம்ம பார்த்துருப்போம், ஏதாவது ஒன்று செய்யறதுக்கு போவோம். ஆனால் நம்ம மனசுள்ள சொல்லும், வேண்டாமே, இது செய்ய வேண்டாமே அப்படின்னு சொல்லும். அதையும் தாண்டி நாம் என்ன செய்வோம், அதை செஞ்சுட்டு வருவோம். அதனால் வரக்கூடிய விளைவுகள் நமக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை கொடுக்கும். அப்போ நாமளே நம்மளை அறியாமல் சொல்லுவோம், அப்பயே நான் நினச்சேன், இதை வாங்க வேண்டாம்னு நினச்சேன், இது செய்ய வேண்டாம்னு நினச்சேன், மீண்டும் நான் செஞ்சுட்டு வந்தேன், தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் சொல்ல கேட்டதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஏன் உங்களுடைய வாழ்க்கையிலேயே கூட நீங்கள் அதை உணர்ந்திருப்பீங்க. அதுதான் உங்களுடைய ஆழ்மனதின் எண்ண அலைகள். அதை உணருங்கள், சிறப்பாக செயல்படுங்கள். மீண்டும் பகுதி 2 சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நமது இந்த தொடரை உங்களுடைய மனதில் பதிந்தால் இந்த தொடரின் முதல் பகுதியை நீங்கள் கேட்ட பிறகு உங்களுடைய உள் உணர்வில் ஏதேனும் சில மாற்றங்கள் ஏற்பட்டால் உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள், ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. உங்களுடைய சோஷியல் மீடியாவில் எல்லாத்துலேயும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். சமூக வலைதளங்களில் நீங்கள் நல்ல கருத்துக்களை பல பேருக்கு கொண்டு போய் சேர்த்த ஒரு மன நிறைவும், உங்களால் சிலர் நல்ல ஒரு மாற்றத்தை அடைந்திருந்தால் அதுவும் உங்களுக்கான ஒரு வெற்றியே. நீங்கள் அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வழியை கொடுத்ததற்கான ஒரு மன நிறைவும் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.